கர்நாடகாவில் சத்தமில்லாமல் காங்கிரசுக்கு வெற்றி தேடியிருந்த sasikanth ias Rajasthan மாநில தேர்தல் பார்வையாளராக நியமனம். congress கட்சியின் ராஜஸ்தான் மாநில தேர்தல் பார்வையாளராக முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சசிகாந்த் செந்தில் நியமிக்கப்பட்டுள்ளார். கர்நாடகாவில் congress வெற்றிக்கு இவரது சமூக வலைதள குழு மிக முக்கிய பங்காற்றியிருந்தது. தக்ஷின் கன்னடா மாவட்ட இணை ஆணையராக இருந்த சசிகாந்த் செந்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்தார். பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்திய ஜனநாயகத்தின் தூண்கள் தகர்க்கப்பட்டு வரும் சூழலில் இந்த பணியை தொடர்வதற்கு தனக்கு விருப்பமில்லை என்று விளக்கம் அளித்திருந்தார். காஷ்மீர் சிறப்பு அதிகாரம் ரத்து, சிஏஏ சட்டம் போன்ற மத்திய அரசின் பாசிச கொள்கைகள் நடைமுறைப்படுத்தும் சூழலில் ஐஏஎஸ் பதவியில் நீடிப்பது ஒழுக்க நெறியாக இருக்காது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி கர்நாடக தலைவர் குண்டு ராவ் முன்னிலையில் காங்கிரஸில் இணைந்தார். நடந்து முடிந்த கர்நாடகா தேர்தலில் இவர் தலைமையிலான குழு சமூக வலைதள பிரச்சாரத்தை மேற்கொண்டது. கர்நாடக தேர்தலில் congress பெற்ற இமாலய வெற்றிக்கு இவரது பங்களிப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் ராஜஸ்தான் மாநில congress தேர்தல் பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள இருநூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் டிசம்பர் மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் congress நூறு இடங்களில் வென்றது. பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்தது. நாங்கள் தும்மினால் congress அரசு கவிழ்ந்துவிடும் என்று பாஜக தலைவர்கள் எச்சரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளை congress அரசு பூர்த்தி செய்துள்ளது. எதிர்வரும் தேர்தல் மக்களவை தேர்தலுக்கான அரையிறுதியாக இருப்பதால் வென்று தீர வேண்டும் என்ற தீவிர முயற்சியில் பாஜக களமிறங்கியுள்ளது. இந்த சூழலில் சசிகாந்த் செந்திலின் நியமனம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.